அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சாக்லேட் கேக் தான் செய்ய போகிறோம். சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணலாம். எப்படி செய்யலாம்னு அது பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கப் பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். அரை கப்பு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்து ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்து சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை கப்பு பால் ஊற்றிக்கலாம். என்கிட்ட பட்டரில் அதுக்காக நான் அரை கப் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சுகர் கொக்கோ பவுடருக்குல்ல, அதை நான் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதிலே வந்து நம்ம மைதா மாவு இந்த செழித்து வச்சோம்ல, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒரே அடியாக போடக்கூடாது.
இந்த நாளுக்கென்று தேவன் கொடுத்திருக்கிற அந்த வசனம் மத்தேயு பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். பாருங்கள், கரெக்டான இதில் இருக்குது. இப்போ வந்து கேக் டின்னு வச்சு நான் எப்படி ஈஸியாக பேப்பர் கட் பண்ணுறேன் பாருங்கள்.
உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
பேப்பர் எப்படி நல்லா மடித்து எடுத்துக்கணும் பாருங்கள். இப்படி மடிக்கணும்.
உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவது.
ரவுண்ட் போட்டு அப்படி இப்படி கட் பண்ணாத, இது ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நாம் கடைசி காலத்தில் வந்துவிட்டோம்.
அதே சைஸில் நம்ம கேக் டின் சைஸில் பாருங்கள், அந்த அளவுக்கு மடித்து இப்படி வச்சுக்கணும்.
ஆண்டவருடைய வருகை சமீபமாகிவிட்டது. உலகத்தின் முடிவு சமீபமாகிவிட்டது.
மடிச்சுட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம்.
அதனால கொடிதான ஒரு காலத்துக்குள்ளே நம்ம வந்துவிட்டோம்.
நம்ம வந்து ரவுண்ட் போட்டு கேக் டின் அளவு வச்சு அப்படிலாம் கட் பண்ண தேவையில்ல.
சாத்தானுக்கு கொஞ்ச காலம் உண்டென்று அவன் அறிந்தபடியினால் அவன் மிகுந்த கோபத்தோட பூமியின் மேலே இறங்கினான்.
இது ஈஸியான முறையில் கட் பண்ணுறேன். இங்கே பாருங்க, நல்லா அழகாக ரவுண்டாக கட் பண்ணிட்டேன்.
ஆகவே உங்களுக்கு உபத்திரவங்கள் பாடுகள் சம்பவிக்கும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 12:12 வாசிக்கிறோம்.
கேக் டின் அளவில் கட் பண்ணிட்டேன் பாருங்க. பாருங்க, அதில் வச்சு காட்டுறேன் பாருங்க.
அவன்தான் இருளின் அந்த ஆதிக்கம், இருளின் கிரியை செய்கிற பொல்லாதவன், இருளினுடைய தூதன்.
பாருங்க, கரெக்டாக இருக்கா? இப்போ வந்து அதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து நெய் சேர்த்து தடவி வச்சுக்கலாம்.
அப்போ ஒரு இருள் காணப்படுவதற்கு காரணம் பிசாசுதான்.
இப்போ வந்து அவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் 10 நிமிஷத்துக்கு 180 டிகிரியில்.
அவன்தான் இருளை உலகத்திலே கொண்டு வருகிறவன். பலவிதமான பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், தீமைகளை கொண்டு வந்து மக்களை பயமுறுத்தி அந்த இருளுக்குள்ளே அடிமைப்படுத்துகிறவன்.
இப்போ வந்து கேக் டின்னில் இந்த இது மாவு கலந்து வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம் கேக் மாவு.
எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு இருளின் ஆதிக்கங்கள் தேசத்திலே பெருகி கொண்டிருக்கிறது. உலக அளவிலே நாம் அதை பார்க்கிறோம். ஆளுகிறவர்களானாலும் சரி, பொருளாதார காரியமானாலும் சரி, எந்த காரியத்திலும் இருளின் சக்திகள் பலமாய் பெருகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று இயேசு எச்சரித்தார்.
இப்போ வந்து ஏர் பபிள்ஸ் இல்லாத நல்லா தட்டி விட்டுக்கலாம்.
இப்போ அந்த ராக்காலம், அந்த இருளின் கிரியைகள் நம்மை சுற்றிலும் நடந்து கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம்.
வந்து அவனில் வச்சிடலாம்.
இயேசு சொன்ன கடைசி கால சம்பவங்கள் 24ஆம் அதிகாரம், லூக்கா 21ஆம் அதிகாரங்களில சொன்ன காரியங்கள், யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள், பூமி அதிர்ச்சிகள், கொள்ள நோய்கள், பஞ்சங்கள், ஜனத்திற்கு விரோதமாய் ஜனம், தேசத்திற்கு விரோதமாய் தேசம், இப்படி பயங்கரமான காரியங்களை இயேசு சொன்னார்.
அவனில் வச்சுட்டு 180 டிகிரிக்கு வந்து ஒரு 30 நிமிஷம் 35 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் எதுக்கு இந்த முட்டை கேக்கில் முட்டையெல்லாம் எதுவும் சேர்க்கல, தயிரும் சேர்க்கல, வெறும் பால் பேக்கிங் சோடா மட்டும்தான் கலந்துருக்கேன்.
இதற்கெல்லாம் வெளிச்சம் அதிகமாய் பரவும். அப்ப மங்கி எரிய ஆரம்பிச்சு என்ன அர்த்தம்? எண்ணெய் தீர்ந்து கொண்டு வருகிறது.
இப்போ இந்த கேக்கை வந்து சைட்லலாம் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்ப பரிசுத்தாவிக்குள்ளே நிரப்பி ஜெபித்து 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 நம்மை பலப்படுத்திக் கொள்ளாவிட்டால், வேத வசனத்தை வாசித்து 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 நம்முடைய கிருபைகளை பெருக்கிக் கொள்ளாவிட்டால் நம்ம ஒளி வீச முடியாது, வெளிச்சம் வீச முடியாது.
பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு கேக்கு. கேக் டின்னில் கேக் ஒட்டவே இல்லை பாருங்கள், கொஞ்சம் கூட. பேப்பர் எடுத்துடலாம்.
அது அப்படியே மங்கி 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 அது மங்கி எரிகிற திரியாக மாறிவிடுவோம்.
பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், ஒட்டாத.
ஆண்ட நிறைய பேர் நம்ம மங்கி எரிந்து கொண்டிருந்ததுனால அந்த திரியை தீண்டி அதை பார்த்தீங்கன்னா கருப்பாயிரும்.
முட்டைலாம் சேர்க்காதே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு கேக்கு.
அந்த திரியில அது எரிந்து எரிந்து எண்ணெய் வராததுனால அது அப்படியே அணைந்து போனா முனையில கருப்பாயிரும்.
இப்போ வந்து அந்த சாக்லேட் சிராப்பை சேர்த்துக்கலாம் அதில் மேலே. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க.
அது என்ன கையிலால அப்படி எடுத்துட்ட பிறகு எண்ணெயை ஊற்றி அந்த எண்ணெய் வந்த பிறகு பற்ற வைத்தா பிரகாசமா எரியும்.
நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நான் செஞ்சேன் இந்த கேக்கு.
அதே மாதிரி நம்மள பலர் நாம் ஆண்டவருடைய வெளிச்சத்தை பெற்றாலும் மங்கி எரிந்து கொண்டிருக்கிறோம்.
பாருங்கள், சூப்பராக கேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கேக் கட் பண்ணக்குள்ளே எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள்.
உலகத்தின் காரியம், உலகத்தின் சித்தம், உலகத்தின் மாயை, இப்படி பல காரியங்கள் நம்முடைய வெளிச்சத்தை தடை செய்து நாம் பிரகாசிக்க விடாதபடி மங்கி எரிய பண்ணுகிறது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மூணு நான் என்னென்ன போட்டேனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் போட்டு.